உணவை வீணடிக்காதீர்கள். Hi viewers and subscribers, வெண்டைக்காயில் வடை பண்ணுறோம். இந்த வடை செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக உங்களுக்கு வெங்காய வடை மாதிரி அந்த வெண்டைக்காய் வடை மாதிரியே தெரியாமல் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம ஒரு இரநூறு கிராம்கிட்ட நல்லா ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காயாக, அதாவது அந்த செடியிலேருந்து பறித்து வாங்கிட்டு வரணும். அந்த மாதிரி இருக்கணும். நல்லா இளம் வெண்டைக்காயாக இருக்கணும். இந்த மாதிரி வெண்டைக்காய் நீங்கள் பிஞ்சு வெண்டைக்காயாக வாங்கிக்கோங்க. முத்துனதாக இருந்தால் அது நார் நாராக இருக்கும், உங்களுக்கு சாப்பிட நல்லா இருக்காது. இந்த மாதிரி அந்த வெண்டைக்காயை வாங்கி ஒரு அகலமான கிண்ணத்தில் தண்ணி எடுத்து அதில் எல்லா எல்லா வெண்டைக்காயும் அதில் போட்டு நல்லா அலசி விட்டுடுங்க. அது மேலே சுனையெல்லாம் இருக்கும், கொஞ்சம் தேய்ச்சி அலசி எடுத்து விட்ருங்க அதை. இந்த மாதிரி இதை அலசின பிறகு நல்லா இதை வந்து தேய்ச்சி அலசணும் அலசணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த சொனை போகணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு வரும் உங்களுக்கு. நல்லா தண்ணியை உதறிட்டு இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா தண்ணியை சுத்தமாக உதறிடுங்க. உதறிட்டு அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா உலர விட்டுருங்க. நல்லா இதை உலர விட்டுறணும். அதில் தண்ணியாக இருக்கக்கூடாது. அப்போ இது நல்லா காஞ்ச பிறகு இந்த ஈரம் உலர்ந்த பிறகு எடுத்து ரெண்டு ரெண்டு வெண்டிக்காய் இல்லை உங்களுக்கு மூணு மூணு வெண்டிக்காய் இருந்தாலும் சேர்த்து இது மாதிரி கையில் வச்சுக்கிட்டு நல்லா பிடிச்சிக்கிட்டு அதை வந்து கையை வெட்டிக்காமல் நல்லா நைஸாக வெட்டுங்க. இந்த மாதிரி நைஸாக வெட்டணும். பெருசாக வெட்டினீங்கன்னா அது வேகாது, அப்படியே வலுவலுன்னு இருக்கும். இது வலுவலுப்பாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி அப்படியே ஸ்லைஸாக இதை வெட்டிக்கணும். பிளேடு மாதிரி எவ்வளோ நைஸாக வெட்டணுமோ அந்த அளவுக்கு இதை நைஸாக வெட்டணும். இந்த மாதிரி வெட்டிக்குங்க. வெட்டி இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுங்க. வெட்டின இந்த மாதிரி வெட்டி அதை பிளேட்டுக்கு மாற்றி வச்சு அந்த வெட்டின வெண்டைக்காயை ஒரு அரை மணி நேரம் உலர விட்ருங்க. அதில் அந்த வலுவழுப்பு தன்மையெல்லாம் கொஞ்சம் குறையும். இந்த மாதிரி வெட்டி பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுட்டு அந்த வலுவழுப்பு தன்மையெல்லாம் போகணும். இதுக்கு வந்து ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் இருந்தால் போதும். அதே போல் ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு கொத்து வரைக்கும் நீங்கள் கருவேப்பிலை எடுத்துங்க. வெட்டின வெண்டைக்காயை இந்த மாதிரி நைஸாக வெட்டின வெண்டைக்காயை ஒரு அகலமான பவுலில் இந்த மாதிரி கிண்ணத்தில் எடுத்து போட்டுருங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு இந்த வெங்காயம் வெட்டின வெங்காயத்தை இந்த மாதிரி உதுத்து விடுங்க. வெங்காயம் நிறையா போடாதீங்க, அப்புறம் வெங்காய பக்கடா மாதிரி ஆகிடும். இதில் ஒரு கொத்து கருவேப்பிள்ளையை இந்த மாதிரி உருவிங்க. உருவி அதை திருகி போடுங்க. உருவி கருவேப்பிலையை கழுவிட்டு உருகி தண்ணி இல்லாமல் திருகி போடுங்க. அதை உதறிட்டு இந்த மாதிரி திருவி போட்டுருங்க. திருவி போட்ட பிறகு இந்த வடைக்கு தேவையான இஞ்சி பூண்டு, அதாவது ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டையும் நல்லா சேர்த்து உரலில் கொடுத்து இஞ்சி கல்லில் கொடுத்து நல்லா இடித்து இந்த மாதிரி எடுத்துங்க. எடுத்து அதை இப்போ அந்த வெண்டைக்காயோட சேர்த்துங்க. நறுக்கி வச்சுருக்க வெண்டைக்காயோட இந்த வடைக்கு இஞ்சி பூண்டை இது மாதிரி இடித்து சேர்த்துங்க. இஞ்சி பூண்டு சேர்த்த பிறகு இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, முழு சோம்பு விதையாக சேர்த்துங்க. அதே போல் அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஜீரகம் சேர்த்துருங்க அரை டேபிள் ஸ்பூனுக்கு. ஜீரகம் சேர்த்த பிறகு கருப்பு மிளகுத்தூள் நல்லா தூளாக சேர்த்துங்க. இல்லை நீங்கள் இடித்து அதை கூட சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் கருப்பு மிளகுத்தூள் சேர்த்துங்க. இது காரமும் நல்லா வாசமாக அந்த வடைக்கு டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ இது கூட கடலை மாவு வந்து நம்ம நாலு குழிக்கரண்டி கடலை மாவு இதில் சேர்த்துக்கிறோம். அதாவது இரநூறு கிராம் அளவுக்கு கடலை மாவு இந்த வெண்டைக்காயோட சேர்த்துக்கணும் இந்த வெண்டைக்காய் வடைக்கு. அப்போ தான் அந்த வடை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கடலை மாவு சேர்த்த பிறகு இது கூட ஒரு ஒன்றே கால் கரண்டி அரிசி மாவு, பச்சரிசி மாவு சேர்த்துங்க. இந்த பச்சரிசி மாவு நல்லா வாசமாகவும் நல்லா பொறு பொறுப்பாகவும் இருக்கும். அதுக்காக நம்ம அந்த பச்சரிசி மாவு ஒரு ஒன்றே கால் கரண்டி அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறோம். இந்த பச்சரிசி மாவு சேர்த்த பிறகு இது மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் போட்டுங்க. கரம் மசாலா தூள் இதுக்கு நல்லா வாசமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு. இது நல்லா கொஞ்சம் காரம் இருக்கணுங்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், சிகப்பு மிளகாய்த்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துங்க. அப்போ தான் இது நல்லா காரமாக இருக்கும். இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்த்து இந்த வெண்டைக்காயோட எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த வெண்டைக்காய்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவெல்லாம் நல்லா இந்த மசாலாவெல்லாம் ஒன்று சேர்ந்து அதுக்குள்ளே இருக்கிற அந்த வலுவழுப்பு தன்மை இந்த மாவு உறிஞ்சிக்கும். இந்த மாதிரி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுறணும். இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து நம்ம இதை நல்லா வடை போடுற அளவுக்கு, அதாவது உங்களுக்கு மசால் வடை போடுற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிக்குங்க. அந்த வெண்டைக்காயோடு சேர்த்து பிசைங்க. இப்போயே நல்லா பார்த்தீங்கன்னா கம கமன்னு வாசமாக இருக்கும் அந்த வெண்டைக்காய் வடை. இந்த மாதிரி இதை நல்லா பிசைஞ்ச பிறகு இது அந்த பாத்திரத்துலலாம் ஒட்டாமல் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அதை எடுத்து பிடிச்சி உருட்டி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கிற அளவுக்கு வரும். ரொம்ப தொர தொரன்னு தண்ணியை ஊற்றிடாதீங்க. தண்ணியை ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அந்த வடை வராது. இந்த மாதிரி விரலில் தட்டி பாருங்கள். அதை தட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ வடை செய்கிறதுக்கு பக்குவமாக இந்த பதம் இருக்கணும். அப்போ தான் அந்த வடை பிரியாமல் உங்களுக்கு அற்புதமாக வரும். இந்த மாதிரி அதை கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு அப்படியே ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு இல்லை உங்களுக்கு சின்னதாக வேணும்னா பெருநெல்லிக்காய் அளவு அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க.
எப்படி அது தண்ணி ஊற்றுறோம்.
எடுத்து இந்த மாதிரி அதை உருட்டிட்டு இது மாதிரி கையிலேயே வச்சு இப்படியே தட்டலாம். இப்படியே வந்து அதோட கனத்தை வந்து குறைக்கணும். ரொம்ப கனமாக இருந்தால் உள்ளே வெண்டைக்காய் வேகாது. இந்த மாதிரி நம்ம தட்டி எடுத்து வச்சுங்க. தட்டி இதை பிளேட்டுக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டிக்கலாம்.
தண்ணி ஊற்றுறேன்.
இன்னொன்று, இதை அதே மாதிரி எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்து இதை நம்ம ரெண்டு கையிலையும் ரெண்டு கையிலையும் மசால் வடை வைக்கிற மாதிரியும் வச்சு இது மாதிரி எடுத்து உருட்டி இந்த மாதிரி உருட்டிக்குங்க. கையில் வந்து ஈரப்பதம் இருக்கணும், அப்போ தான் ஒட்டாது. இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு ரெண்டு கைக்கு உள்ளங்கையில் வச்சு இப்படி அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த வடை ஷேப்புக்கு வந்துடும். இதில் வெங்காயம் சோம்பு ஜீரகம்லாம் போட்டிருக்கிறதுனால வெண்டைக்காயோடைய அந்த வடை சாப்பிட்றதுக்கு நல்லா சாப்பிட்டா மொறு மொறுன்னு சுட சுட சாப்பிட்ணும். டீ டைமில் இதை போட்டு சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் எல்லோரும் விரும்பி சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி இந்த வடையை உங்களுக்கு எந்தெந்த அளவில் தேவையோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி தட்டி பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இல்லை நீங்கள் இது மாதிரி தட்டணுன்னா கூட எண்ணெயில் இது மாதிரி போட்டுடலாம். நான் இது மாதிரி தட்டி இதை வந்து பிளேட்டில் எடுத்து வச்சு இதையும் பார்த்திங்கன்னா லேசாக அதை வந்து ஈரப்பதத்தை உலர விடுறேன். இப்படி உலர்ந்த பிறகு இதை நல்லா எண்ணெயை வந்து அடுப்பை பற்ற வச்சு அதில் ஒரு கடாயை வைங்க. அதில் ஒரு லிட்ரு சன்ஃப்ளவர் ஆயில் விட்டுங்க. அந்த எண்ணெய் சூடு வந்தோன்னே இந்த வடையை ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. ஏன் அந்த வடையை கொஞ்சம் உலர விட்றேன்னா அந்த எண்ணெயை உள்ளே இழுக்காது. மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக இருக்கும். இந்த வடைக்குள்ளே எண்ணெய் சொலு சொலுன்னுலாம் இருக்காது. இந்த மாதிரி இந்த வடையை போட்டு நல்லா மேலும் கீழும் பிரட்டி விடுங்க. பொரிக்கும்போது அவ்வளோ வாசமாக இருக்கும் இந்த வடை பொரித்து எடுக்கும்போது. இந்த மாதிரி நீங்கள் வெண்டைக்காயில் அந்த வடையை செஞ்சு போட்டு வீட்டில் கொடுத்து பாருங்கள். எல்லோரும் உங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க, தினசரி செஞ்சு கேட்பாங்க. வெண்டைக்காயில் இந்த மாதிரி சூப்பராக நம்ம வந்து ஒரு அற்புதமான வடை நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். அந்த வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு வைப்போம், கூட்டு பொரியல் இந்த மாதிரி தான் அதை பண்ணுவோம். இதை வந்து நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக வடையாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஹைலைட்டாக இருக்கும். சூப்பராக அந்த வடை நல்லா பார்த்திங்கன்னா பொரிஞ்சு ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலெல்லாம் வந்து கரிஞ்சு போயிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் ஸ்லோ மீடியமாக வச்சு இதை நல்லா பிரட்டி பிரட்டி விட்டு இந்த மாதிரி எடுத்து எண்ணெயெல்லாம் உதறிட்டு இந்த மாதிரி எடுங்க. இந்த மாதிரி கலர் வரணும், அந்த கோல்டன் கலர் வரணும். அப்போ இது மாதிரி எடுத்து நீங்கள் அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போ இந்த மாதிரி அந்த பிசைஞ்சு வச்சுருக்க அந்த வெண்டைக்காயோட சேர்த்து மாவை எல்லாத்தையும் வடையாக போட்டு பிளேட்டுக்கு எடுத்துக்கோங்க. பிளேட்டுக்கு எடுத்து இதை வந்து அழகாக அலங்காரம் பண்ணி பரிமாறினீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட மயோனஸ் வச்சு சாப்பிட்லாம், டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்லாம், கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி, அதே போல் கார சட்னி, அதே போல் வெங்காய சட்னி எல்லாம் வச்சு இதுக்கு சாப்பிட்லாம். தேங்காய் சட்னி அது மேலே கொஞ்சம் லேசாக ஊற்றி விட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ ஹைலைட்டாக, நல்லா டெலிஷியஸான டேஸ்ட்டில் சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். நல்லா சாப்பிட்டா முறு முறுன்னு இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் இருக்கும். டீக்கு அதே போல் வீட்டில் வந்தால் விருந்தாளிகளுக்கு இந்த மாதிரி வெண்டைக்காயில் வடை செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த வெண்டைக்காய் வடை எடுத்து உடச்சிங்கன்னா உள்ளே அப்படியே சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நல்லா வெந்து போயிருக்கும், நல்லா காரசாரமாக இருக்கும். இது அந்த மாதிரி நீங்கள் சட்னியோடு வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வெண்டைக்காயில் வடை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்களும் வெண்டைக்காயில் வடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆஃபீஸுக்கு, ஸ்கூலுக்கு, இது போல் உங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கெல்லாம் இதை வச்சு கொடுக்கலாம். இன்னும் ஹைலைட்டாக எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி வெண்டைக்காயில் வடை செஞ்சு சாப்பிட்டு பாருட்டு லைக் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.